ம், கல்யாணத்துக்காக வந்திருக்கோம். தால்ச்சாவுக்கு ஃபேமஸ் வந்து ramanathapuram panaikulam. கல்யாணம் நடக்குது சாத்தான்குளம்.
நெய்ச்சோறு குருமா, தால்ச்சா, கோழி கிரேவி.
வாங்க சாப்பிட்டு பார்த்துருவோம். நெய்ச்சோறு. ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். அப்படியே பூ போல இருக்கீங்க வாங்க. வேர்க்க விறுவிறுக்க ஒரு சுட சுட ஒரு கட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு புடி. இது வந்து சிக்கன். ஆஹா, அருமையான சுவை. ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ramanathapuram மாவட்டம் சாத்தான்குளம் வந்திருக்கோம். என்னன்னா ஒரு கல்யாணத்துக்காக வந்திருக்கோம். நண்பர் சொந்தக்காரர் கல்யாணம். வாங்க போகலாம். ஓகே வாங்க, கல்யாணத்துக்கு நம்ம ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போயிடலாம். சுமார்ட் பஜார்னு ஒரு கடை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் நிறையா இருக்குது. நம்ம என்ன வாங்கலாம்? இது வாங்கிடுவோமா? ஸோ சுமார்ட் பஜார் நல்லா பெரிய கடையாக தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரில் இருக்குது. நல்லா இருக்குக்கா. இது எவ்வளோக்கா?
ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா.
ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா.
ம் ஆஃபர் ப்ரைஸ் போக சாதாரணமாக உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ரெண்டாயிரம், ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆஃபர் ப்ரைஸாக எப்படி? சாதாரணமாக ரெண்டாயிரரூபா வருது. ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்களா? ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. இதை கொடுத்துடலாமா? நல்லா இருக்கா? ஓகேவா? மிக்சி கூட வந்து பின்னாடி கெட்டு போயிடும். இது வாங்கி கொடுத்தோம்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கிடுவாங்க.
யூஸ் பண்ணி.
ஓகே வாங்க, மணமக்களுக்கு நம்ம பரிசாக கொடுத்துருவோம். எல்லாமே தீபாவளி ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதுவும் தீபாவளி ஆஃபர். ரெண்டாயிரம் ரூபா விற்கிறது ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. வந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. முன்னாடி நிறையா இருக்குது ஆஃபர். கிஃப்ட் பேக் பண்ணி கொடுப்பீங்களா? ஆமாம், பண்ணி கொடுத்துருங்க. ஓகே வாங்க, நல்லா கிஃப்ட் பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. கிஃப்ட் பேக் வந்து ஃப்ரீயாக. இங்கே நிறைய தீபாவளி ஆஃபர்லாம் இருக்குது, வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே வாங்க போகலாம். ஆ ஓகே ஓகே நண்பர்களே, கிஃப்ட் வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். ramanathapuram பாரதி நகர்ல இருந்து இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். ஆ சாத்தான்குளம் கிராமத்தின்குள்ளே போயிட்டு இருக்கோம். பைபாஸ்ல இருந்து தான் பெரிய பாலமாக இருக்குது, வண்டி போயிருமா? சாத்தான்குளம் பள்ளியாசல் கிட்ட வந்தாச்சு. அலைக்கசலாம், என்னத்தான் நல்லா இருக்கீங்களா? அண்ணா வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே. அலைக்கசலாம்.
எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேண்ணே, நல்லா இருக்கேண்ணே.
டீ கடை சீரியஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
எல்லாம் முடிஞ்சுண்ணே.
அத்தா டீ கடை சீரியஸ ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரிண்ணா சரிண்ணா. ஓகே, நிக்கா வந்து பள்ளியாசலில் நடக்குது. அதனால் நம்ம பள்ளியாசலில் வெயிட் பண்ணுறோம். நிக்கா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போய்க்கலாம்.
عالم سر وما مستبيب الصلوات.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ربي ارحمنا جميعا يا رسول جميع الصالحات يا حبيب الله.
வாங்க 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 வாங்க.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس.
ஓகே.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين.
ஆ
ஆ வாங்க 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 வாங்க.
வாழ்த்துக்கள் தா. அத்தா எடுங்க, அத்தா எடுங்க. ஆ ஐயா ஐயா கேட்குறேன். இப்போ பள்ளிவாசல்ல வந்து நிக்காக்கு முடிஞ்சுச்சு. இப்போ அடுத்து வந்து அங்கே வீட்டுக்கு போகலாம்.
இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இதெல்லாம் பாருங்க, இவரெல்லாம் நம்ம நண்பர்.
சரி சரி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆ நல்லா இருக்கேன்.
அதெல்லாம் முக்கியமான ஆளு. சொல்லி பேர் சொல்லியே போடுங்க.
அப்படியா? ஆ ஆ நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டுக்கோங்கண்ணா.
கண்டிப்பா இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட்டு போயிடுவா.
வீடியோ பார்ப்பேன்.
பாப்பீங்களா? சரிதா, நல்லா இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் தா, வாழ்த்துக்கள். ஓகேம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம அடுத்து மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அப்படியே அங்கே வீட்டுல இருந்து வெளியில ரைட் வந்தா சாப்பாடு. ஆ அந்த பாருங்க, சாப்பாடு ரெடி ஆகி போயிட்டு இருக்கு. ஆனா என்ன ஸ்பெஷலு?
நெய்ச்சோறு, நெய்ச்சோறு குருமா, தால்ச்சா, கோழி கோழி கிரேவி கிரேவி ஆமாம்.
நெய்ச்சோறு, அப்புறம் குருமா, தால்ச்சா, அவ்வளோதான். கோழி கிரேவி. வாங்க சாப்பிட்டு பார்த்துருவோம். ஆ இது என்னென்ன சிக்கன் கிரேவியா? ஆ chicken gravy.
ரெண்டு பாத்துக்க.
இது என்னதான் மட்டனா? மட்டன். ம் ஸோ கேட்ரிங் வந்து பார்த்தீங்கன்னா panaikulam ஃபைசல் கேட்ரிங் சர்வீஸ். ஆ வாங்க சாப்பிட்டு பார்த்துருவோம். panaikulam குருமா தால்ச்சா. ஆ panaikulam நெய்ச்சோறு. என்னதா? பாயாசம். ஆ பாயாசம். இது தால்ச்சாவா? இது தால்ச்சா. நல்லா மணக்குதே கம கமண்ட எல்லாம். இதான் மட்டன் பீஸு. அண்ணன் வந்து மட்டன் பீஸ் போடுறாப்புல பாருங்க. மொத்தம் எத்தனை பேருக்கு சமைச்சிருக்கீங்க?
எண்ணூறு எண்ணூறு பேர்.
எண்ணூறு பேர்.
ஆ, எண்ணூறு ஆயிரம் பேர் சாப்பிடலாம்.
வாங்க பந்திக்கு போவோம். இந்த அண்ணனுக்கு தால்ச்சா ஊத்துங்க. அண்ணா எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா? ஓகே வாங்க சாப்பிட ஆரம்பிப்போம். panaikulam ஃபைசல் கேட்டீங்களா? இன்னைக்கு சாப்பாடு நெய்ச்சோறு, தால்ச்சா, மட்டன், சிக்கன் எல்லாமே நல்லா படுக்கிற மாதிரி எல்லாம் இருக்காத்தா? ஆ ஆ அதான் கரெக்ட். ஃபர்ஸ்ட்டு பாயாசம். ஆஹா அருமையாக இருக்கு. ஆ சாப்பாடு வந்துருச்சு. ஓகே தா, நெய்ச்சோறு. ஓகே வாங்க ஆரம்பிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆஹா அருமையாக இருக்கு. தால்ச்சா ஊத்துதா? ஆ வைங்க. போதும் தா, போதும் போதும். ஆ போதும் தா, போதும். தால்ச்சா சாப்பிடுவோம்.
ஆஹா, அருமையான தால்ச்சாங்க. பனைக்குளத்தில் இந்த தால்ச்சா ரொம்ப ஃபேமஸ். தால்ச்சா குருமா வேற லெவல். நெய்ச்சோறு சூப்பராக இருக்கு. அந்த நெய் வாடை செம்மையா இருக்கு. ம் எல்லா மூலிகையும் போட்டு செஞ்சிருக்காங்க. கேரட்டு, கத்திரிக்காய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம். நல்ல ஒரு மூலிகையான சாப்பாடு. இது வந்து மட்டன். ஆஹா, சூப்பராக இருக்குங்க. தால்ச்சா, மட்டன் குழம்பு எல்லாமே செம்மையா இருக்கு. ம் மட்டன் பீஸு, மட்டன் பீஸ் பாருங்களேன், அப்படியே பூ போல இருக்கு. அப்படி வச்சோம், இப்படி வச்சோம்னாலே அந்த உளுந்துருது. ஆ, சோறு விடுங்க, சோறு விடுங்க. போந்தா போந்தா. சோறுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பூ போல இருக்குங்க. வாங்க, அப்படியே மெது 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 மெதுண்டு செம்மையா இருக்குங்க. சாப்பாடு உள்ளக்க போகிறதே தெரில, நல்ல டேஸ்ட், சூப்பர். இது வந்து சிக்கன். ம் ஆஹா, அருமையான சுவை. தால்ச்சா டேஸ்ட்டு வேற லெவலுங்க, சூப்பராக இருக்கு. ம் தால்ச்சாவுக்கு ஃபேமஸ் வந்து ramanathapuram panaikulam. கல்யாணம் நடக்குது சாத்தான்குளம்.
அண்ணா இவ்வளவு பாத்தீங்களா?
ஆ
இவங்க முதல்ல இவங்கள நீங்க காட்டுறியப்ப.
ஆமாம், நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களாம் வந்து வீடியோவில் பார்க்குறீங்க, இங்கே லைவாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. தா ஹாய். எல்லாம் வந்து நம்ம சாப்பிடும் போது அண்ணே உங்கள் கண்ணை நல்லா விரிங்கிறாங்க.
அண்ணா அப்படியே அண்ணனை காட்டுங்க.
அண்ணே அப்படிங்களா?
ஆட்டிறைச்சி நம்பர் நம்பர் ஒன்று அவ்வளோதான்.
நல்லா இருக்கேண்ணே. உங் உங்கள் ஆடாண்ணே நல்லா இருக்குண்ணே, கறி நல்லா இருக்குண்ணே. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இங்கே சொல்கிறேன் அண்ணே கண்ணை விரிங்க கண்ணை விரிங்க அப்படின்னு. ம் ம் வேர்க்க விறுவிறுக்க ஒரு சுட சுட ஒரு கட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு புடி சாப்பாடு ரொம்ப அருமையா இருந்ததுங்க, சூப்பரா இருந்தது. தம்பி எல்லாமே வந்து நம்மளுடைய ரசிகர்கள் எல்லாருமே. தம்பி எப்படி? ம் ம் சூப்பர். சாப்பாடு அருமையா இருந்தது, நல்லா இருந்தது. வாங்க நம்ம கேட்டுறீங்க ஓனர்கிட்ட பேசுவோம். ஓகே தான், ஓகே தான், பாய் பாய் பாய். ஆ ஓகே, பாய் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இப்போ வந்து ரெண்டு நாள் ஆகுது. ஆமாம் ஆமாம். ஸோ பாருங்க, எல்லாம் மலேசியாலேருந்து மக்கள் வந்திருக்காங்க. சாப்பாடு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஓகே. ஸோ சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்ததுண்ணே. என்ன என்னென்ன இன்னைக்கு பண்ணீங்க?
இன்னைக்கு வந்து நெய் சோறு, குருமா, தால்ச்சா, பீரணி.
எத்தனை பேருக்கு சமைச்சிங்க?
இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு சமையல்.
ஆயிரம் பேர்.
ஆமாம்,
உங்கள் கம்பெனி பேர் என்ன?
நம்ம பைசல் கேட்ரிங் சர்வீஸ் நம்ம பேர்லேயே தான் பண்ணிகிட்டு இருக்கோம் சொல்லலாம்.
அப்படிங்களா? உங்கள் பேர் பைசல்.
ஆமாம் ஆமாம், நான் panaikulam.
எங்கே இருக்குது இது? பனைக்குளத்தில் இருக்கு.
ஆ.
ஏய் தம்பிலா, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு எழுபது பதினாறு.
சாப்பாடு அருமையாக இருக்குது. நம்ம சுற்று வட்டார மக்கள் வந்து கல்யாணத்துக்கு புக் பண்ணுறதுக்கு அண்ணனுடைய கேட்டீங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான சாப்பாடு, சூப்பராக இருக்குது. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சர்வீஸ் நல்லா இருக்குண்ணே, எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குண்ணே. நல்லபடியாக பண்ணுங்க. ஓகே.
எங்க ஊருக்கு வந்ததுக்கு நன்றி. எங்க ஊருக்கு வந்ததுக்கு நன்றி.
நாங்களாம் உங்க சப்ஸ்கிரைபர்ஸ். மறக்காம எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே, நம்ம அப்பாங்க தான் வந்து நம்ம கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணாங்க. அப்பாங்க, யார் கல்யாணம்?
என்னுடைய தம்பிக்கு கல்யாணம்.
ஓகே, சரி,
அப்துல் கையூம் மாப்பிள்ளை பேர். எல்லாரும் வந்து கலந்து சிறப்பித்து செஞ்சதுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
சரி, ஓகே, நல்லது. சூப்பராக சாப்பாடுலாம் செம்மையாக இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம்.
நல்லது.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ, நல்லா இருந்தது, நானும் சாப்பிட்டேன். அப்பாங்க வந்து சிங்கப்பூரில் பிஸ்மி ரெஸ்டாரண்ட் அவங்க. ஸோ அப்பாங்க வந்து இவங்க வந்து சாத்தான்குளத்தில் இருக்காங்க. உங்கள் கல்யாணத்துக்காக இப்போ நம்ம வந்திருக்கோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. இது முக்கியமாக என்ன அப்படின்னா நம்ம ஃபாலோவர்ஸ் இவங்க.
ரைட், நாங்கள்லாம் வந்து ரொம்ப காலமாக இவ்வளோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், அதனால் வந்து நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நம்ம வந்து வந்தாச்சு.
அதுவும் இல்லாம நண்பர் இவரு.
ரொம்ப க்ளோஸ், ரொம்ப
ஆமாம், நான் எல்லாம்
எல்லாம் நண்பர்.
க்ளோஸ் ஃப்ரெண்டு.
நண்பர்களா நம்ம ஆயாச்சு. சரி, ரொம்ப நல்லா தான் கிளம்புறேன். ஓகேவா?
எனக்கு வீடியோ அனுப்பி விடுங்க.
ஆ ஓகே, அனுப்பிச்சிடுவோம். சரி, ஆ அந்த வீடியோ அனுப்பிச்சிடுவோம்.
எனக்கு
சரி.
ஃபுட்பால் ஃபுட்பால் உள்ள கொடுறா. ஃபுட்பால்
ஆ
ஃபுட்பால மறைக்கிறான்.
டேய், என்னைய மறைச்சிட்டு இல்லைடா.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஓகே நண்பர்களே, சாத்தான்குளம் வந்து நல்லபடியாக கல்யாணம் முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம வந்து கிளம்புறோம். நல்ல ஒரு சிறப்பான அனுபவமாக இருந்தது. குறிப்பாக வந்து பசங்க விட மாட்டுறாங்க நம்மளை வந்து. அதனால் மறுபடியும் கடைசியாக வந்து ஒரு தடவை ஒரு செல்ஃபி செல்ஃபி எடுத்தா. ஆ ஓகே ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
டேய் என்னங்கடா மூணு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்கடா. Okay bye.